புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாவிகள் இந்தியர்கள் 26 பேர் காலமாகியிருந்தாங்க. இதற்கு என்னதான் பதிலடி, இந்தியா என்ன செய்ய போகிறது அப்படின்னுட்டு ஒவ்வொருவரும் காத்து கொண்டிருந்த நிலையில தான் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர்ல இந்தியா தக்க பதிலடியை கொடுக்க துவங்கி இருக்காங்க. இதனுடைய வீரியம் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் என்ற தகவல்களும், ஆபரேஷன் சிந்தூர் சிந்தூர் என்று பெயர் வைக்க காரணம் என்ன, மிக மிக முக்கியமாக தற்போது நடத்தப்பட்ட தாக்குதலில் எத்தனை பேர் காலமாகி இருக்காங்க, எந்தெந்த இடங்களில் தாக்குதல் நடந்திருக்கின்றது, எந்தெந்த இடங்களில் இந்தியா அடுத்து தாக்குதல் நடத்த போகிறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த ரகசியங்களையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தில் இந்தியா சரியான திசையில் சென்று கொண்டிருக்கின்றது, தக்க பதிலடியை கொடுத்து தீரணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நடந்த சம்பவம் நம்ம எல்லாரையும் உறைய வைத்தது. குறிப்பாக அங்கு நடந்த சம்பவத்தில் 26 பேர் காலமாகி இருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்வை இன்னைய வரைக்கும் யாராலையும் ஜீரணிக்க முடியல. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பெயரில் இந்திய இராணுவம் பதில் தாக்குதலை தற்போது நடத்த துவங்கி இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா 6ஆம் தேதி, மே மாதம் 6ஆம் தேதி நள்ளிரவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா 80 பேர் காலமாகி இருக்காங்க. அதாவது பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் தான் இதில் காலமாகி இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டும். பாகிஸ்தான் மற்றும் ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தானினுடைய ஆக்கிரமிப்பு பகுதியில் தான் இந்த டார்கெட், அதாவது இந்த தாக்குதல் டார்கெட் வைத்து நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் தீவிரவாதிகள் மட்டும்தான் டார்கெட்டு, மற்ற பொதுமக்களோ பாகிஸ்தானினுடைய இராணுவ பகுதியோ பாகிஸ்தானினுடைய மக்கள் வாழும் பகுதியிலேயோ இந்த தாக்குதல் நடத்தப்படலை அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். கிட்டத்தட்ட 9 இடங்களில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் இந்தியாவிற்கு மிக பெரும் வெற்றி கிடைத்திருக்கின்றது. இந்தியாவினுடைய இந்த தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்காத பாகிஸ்தான் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு தீவிர ஆலோசனையில இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் 3 அப்பாவிகளை இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் சுட்டு இருக்காங்களாம். அனைத்து எல்லை பகுதிகளிலையும் போர் ஏற்படக்கூடிய, அதாவது பெரிய அளவிலான சம்பவம் அசம்பாவிதம் நிகழக்கூடிய சூழ்நிலை தற்போது உருவாகி இருக்கின்றது. இந்திய இராணுவம் அனைத்திற்குமே தயாராகத்தான் இருக்கின்றது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இன்னைக்கு, அதாவது மே மாதம் 7ஆம் தேதி அன்று இந்திய அரசு உரிய விளக்கம் அளிக்கவும் இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு ஏன் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ட்டு பெயர் வைத்தாங்க அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களிடமும் எழுந்திருக்கக்கூடிய ஒரே கேள்விதான். இதற்கு என்ன காரணம் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இந்திய இராணுவத்தினுடைய சென்டிமெண்ட் அட்டாக் இது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது சிந்தூர் அப்படின்னா தாலி கட்டிய பின் பெண்கள் நெற்றியில் வைக்கக்கூடிய குங்குமம் என்ற அர்த்தம். குங்குமம், திலகம் அப்படின்ட்டு சொல்வாங்க. இந்த பகல்காம் தாக்குதல்ல பல இளம் ஜோடிகளினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியானது. அதற்கு பதிலடி தரும் விதமாகத்தான் இந்தியாவினுடைய இந்த ஆபரேஷனுக்கு சிந்தூர் என்று பெயர் வைக்கப்பட்டிருப்பதாகவோ தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஜோடி ஜோடியாகத்தான் அந்த இடத்துல காலமாகி இருந்தாங்க, அந்த தீவிரவாதிகளால் சுடப்பட்டிருந்தாங்க. இதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா சிந்தூர் என்ற பெயரை வைத்து அதற்கு பழி தீர்க்கும் விதமாக அந்த அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் சிந்தூர் அப்படின்ற பெயர்ல இந்த ஆபரேஷனை இந்தியா தொடங்கியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்தீங்கன்னா பகவல்பூர் மற்றும் முரித்கே ஆகிய இரண்டு பகுதிகள் தான் குறிவைத்து தாக்கப்பட்டது. ஏன் குறிவைத்து தாக்கப்பட்டது அப்படின்றதற்கான மிக முக்கியமான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. தாக்கப்பட்ட முக்கிய இடங்கள்ல பாகல்பூரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமதுவின் தலைமையகம் மற்றும் முரித்கேவில் உள்ள லஷ்கர் இ தொய்பாவின் தலைமையகம் ஆகியவையும் இதில் அடங்கும். இவை இரண்டும் இந்தியாவிற்கு எதிரான எல்லை தாண்டிய தீவிரவாத நடவடிக்கைகளுடன் நீண்ட காலமாக தொடர்புடைய மையங்கள். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு தீவிரவாத அமைப்புகளும் பல்வேறு அசம்பாவிதங்களில் ஈடுபட்டு இருக்கானுங்க. 1999ஆம் ஆண்டு முதல் இந்த JEM, அதாவது ஜெய்ஷ் இ முகமதுவினுடைய நிறுவனர், இந்த இயக்கத்தினுடைய நிறுவனர் மசூத் அசார் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருந்தான். அதற்கு மாறாக இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் IC 814 கடத்தி இருந்தானுங்க தீவிரவாதிகள். அந்த பயணிகளுக்கு ஈடாக இந்த மசூத் அசார் விடுவிக்கப்பட்டான். அதிலிருந்து அந்த பகவல்பூர் தான் பார்த்தீங்கன்னா JEM Jaish இ முகமது இந்த அமைப்பினுடைய மையமாக செயல்பட்டு வருகின்றது அந்த இடம். அப்போதிலிருந்தே இந்த குழு இந்தியாவில் மிக பெரும் பேரழிவை ஏற்படுத்திய குழுவாக இருக்கின்றது. 2000ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் சட்டமன்றத்தில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம், 2001ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தாக்குதல், 2016 பதான்கோட் விமானப்படை தள தாக்குதல், 2019 புல்வாமா தாக்குதல் அப்படின்னுட்டு இந்தியாவில் பல்வேறு அசம்பாவிதங்களை இந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு தீவிரவாதிகள் தான் செஞ்சானுங்க. அது மட்டுமல்லாமல் இவனுங்க வைத்திருக்கக்கூடிய அந்த அமைப்பின் மூலமாக, அந்த தீவிரவாத அமைப்பின் மூலமாக இன்னும் ஏகப்பட்ட பேரழிவை இந்தியா சந்திக்க போகின்றது அப்படின்ற ஒரு தகவலும் உளவுத்துறைக்கு கிடைத்திருக்கின்ற அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த இடத்துல இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த இடத்துலையும் அடுத்ததாக முரிகேத் அப்படின்ற பகுதியிலையும் நடத்தப்பட்ட தாக்குதல்லாம் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் களமாகி இருக்கானுங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நடத்தப்பட்ட முதல் தாக்குதல்லையே இத்தனை தீவிரவாதிகள் களமாகி இருக்கானுங்க. அதே மாதிரி 2019 முதல் பெரும்பாலும் பொதுமக்களின் பார்வையில் இருந்து விலகியே இருக்கின்றான். இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக முதல்ல தாக்குதல் நடத்தப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா இந்த பகவல்பூர். ஏன் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்றத தெரிந்து கொண்டிருப்பீங்க. இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா முரித்கே. இந்த முரித்கே லாகூரிலிருந்து, பாகிஸ்தானின் லாகூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. 1990களில் இருந்து லஷ்கர் இ தொய்பாவினுடைய தளமாக இந்த முரித்கே பகுதி இருக்கின்றது. இந்தியாவின் மிகவும் தேடப்படும் பட்டியலில் இருப்பவன் ஹபீஸ் சயீத் எனும் தீவிரவாதி. இவனுடைய தலைமையிலான LET, அதாவது லஷ்கர் இ தொய்பாவுடைய பல உயர்மட்ட தாக்குதல்களுக்கு இவன் தான் பொறுப்பேற்று இந்தியாவில் நடத்தி இருக்கின்றான். ஹைதராபாத், பெங்களூர் மற்றும் ஜம்மு காஷ்மீர் முழுவதும் நடந்த தாக்குதலோட இவனுடைய குழு தொடர்புல ஈடுபட்டு இருக்கானுங்க. இலக்குகளை தேர்ந்தெடுப்பது, செயல்படுத்துவது அப்படின்னுட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய இடங்களை கண்டுபிடித்து, முக்கிய இடங்களை கண்டுபிடித்து தாக்குதல் நடத்துவது தான் இவனுங்களுடைய முக்கிய நோக்கமே. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நடத்தப்பட்ட முதல் தாக்குதல்ல இந்திய ஆயுத படைகளால 9 இடங்கள் கைப்பற்றப்பட்டு இருக்கின்றது. மர்கஸ் சுப்ஹான் அல்லா பகவல்பூர், மர்கஸ் தைபா முரிட்கே, சர்ஜல் தெஹ்ரா கலன், மெக்மோனா ஜோயா வசதி சியால்கோட்டில் இருக்கு இந்த பகுதி, மர்கஸ் ஹக்லே ஹதீஸ் பர்னாலா பிம்பர், மர்கஸ் அப்பாஸ் கோட்லியில் இருக்கு, மர்கஸ் ரஹீல் ஷாஹித் கோட்லி மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. முசாஃபராபாத்தில் உள்ள ஷவாய் நல்லா கேம் மற்றும் மர்கஸ் சையத்னா பிலால் ஆகிய 9 இடங்களை இந்திய ஆயுத படைகள் கைப்பற்றியிருக்காங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அன்று நடந்த அந்த 26 பேருக்கு நடந்த அநியாயமான சம்பவத்திற்கு இந்தியா தற்போது தக்க பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியா தற்போது எடுத்திருக்கக்கூடிய இந்த அதிரடி நடவடிக்கையின் காரணமாக பாகிஸ்தான் தரை மட்டமாகும், குறிப்பாக பாகிஸ்தானில் புல்லு பூண்டு கூட முளைக்காது அப்படின்ற மாதிரியும் இந்தியாவோட மிக முக்கிய தலைகள் உலக நாடுகள் கைகோர்க்கின்றது அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. எப்போது வேண்டுமானாலும் இந்தியா பாகிஸ்தான் மீது அதிபயங்கர தாக்குதல் இன்னும் சில நாட்களில் நடத்தப்படும். இதற்கிடையே ரஷ்யா, ஜப்பான், அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற பலம் பொருந்திய வல்லரசு நாடுகள் இந்தியா பக்கம் நிற்பது பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கின்றது. பல்வேறு விவகாரங்களுக்கு பின் மிக அமைதியாக சென்று கொண்டிருந்தது காஷ்மீர். ஆனால் தற்போது நடந்த இந்த சம்பவத்தின் காரணமாக மிக பெரும் அளவிலான கோபத்திற்கு இந்தியா சென்றிருக்கின்றது. தீவிரவாத சம்பவங்கள் எதுவும் இல்லாததால நம் மாநிலத்திற்கு சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்திருந்தது. இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலும் இருந்து ஜம்மு காஷ்மீருக்கு மக்கள் படையெடுக்க தொடங்கினாங்க. குறிப்பாக கோடை காலத்தை முன்னிட்டு ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலா தலங்கள் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி இருந்த நிலையில தான் அன்று நடந்த சம்பவம் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்துக்கு பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு நாடுகளில் இருந்தும் கோரிக்கை எழுந்தது. அதனைத் தொடர்ந்து தான் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் அடுத்தடுத்த ஆலோசனையை மேற்கொண்டாங்க. இந்த நிலையில இந்தியா முழுவதும் முப்படைகளும் தயார் நிலையில தற்போது இருக்கின்றது. போர் போன்ற அவசர காலங்களில் பொதுமக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படின்றதற்கான அவசர கால ஒத்திகையும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதற்கிடையே தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் உள்ளூர் நபர்களின் உதவியோட தான் தப்பி சென்றாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், உள்ளூர் மக்களோட உதவி இல்லாம எதுவுமே நடக்காது. உள்ளூர்ல இருக்கிறவனுங்க தான் பார்த்தீங்கன்னா நமக்கு மிக பெரும் எதிரியே அப்படின்றத சொல்லியே ஆகணும். தற்போது இதற்கு பதிலடியாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நடத்தப்பட்ட இந்த தாக்குதலின் காரணமாக பார்த்தீங்கன்னா முக்கிய நாடுகள் இந்தியா பக்கம் வந்து நிற்கின்றது. இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் அழித்து விடுவேன் அப்படின்னுட்டு பிரதமர் மோடி என்னுடைய நண்பர் அப்படின்னுட்டு ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படையாக பேசியிருந்தது பாகிஸ்தானுக்கு மிக பெரும் உதறலை ஏற்படுத்தி இருக்கின்றது. பயத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். அது மட்டுமல்லாம பிரதமர் நரேந்திர மோடியுடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவர்களும் தொலைபேசி வாயிலாக பார்த்தீங்கன்னா மே 5ஆம் தேதி மோடி அவர்களுடன் பேசியிருக்காரு. அப்போது தீவிரவாதத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்தியாவுடன் ரஷ்யா துணை நிற்கும் அப்படின்னுட்டு உறுதியளித்திருக்கின்றார். இதே போல இந்தியாவுக்கான ஜப்பான் தூதரும் மே 5ஆம் தேதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் தீவிரவாதத்தை ஒழிக்க இந்தியா பக்கம் ஜப்பான் நிற்கும் அப்படின்னுட்டும் உறுதி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவிற்கு ஏற்கனவே விமானங்கள் வழங்கி உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளும் இந்தியா பக்கம் நிற்கின்றது. சீனா பாகிஸ்தானுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவி செய்ய வாய்ப்பு இருந்தாலும் இந்தியா சீனாவின் மிகப்பெரிய பொருளாதார கூட்டாளியா இருக்கு. இதனால சீனாவும் பாகிஸ்தானுக்கு உதவ தற்போது தயங்குகின்றது. துருக்கி உள்ளிட்ட சில நாடுகள் பாகிஸ்தானுக்கு உதவ முன் வந்திருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா ஆகிய நாடுகள் பொருளாதார தடை விதித்தா அந்த நாடுகளால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. தற்போதைய சூழ்நிலையில மிக பெரும் அளவிலான போர் நடக்கும் பட்சத்தில் இந்தியாவினுடைய கைதான் ஓங்கி நிற்கின்றது. ஒருவேளை இந்தியா மீது பாகிஸ்தான் திருப்பி தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சானுங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, இஸ்ரேல் ஆகியவை கூட்டு சேர்ந்து பாகிஸ்தானை தரை மட்டமாக்கும் அப்படின்னுட்டு உலக பாதுகாப்பு நிபுணர்கள் தற்போது இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. காஷ்மீரில் நடந்த அந்த மோசமான சம்பவத்திற்கு இந்தியா தக்க பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னுட்டு எதற்கு பெயர் வைத்தாங்க, எந்தெந்த பகுதிகளில் இந்தியா தாக்குதல் நடத்தி கைப்பற்றி இருக்காங்க, தீவிரவாதிகள் எவ்வளவு பேர் இதில் காலமாகி இருக்கானுங்க அப்படின்ற ஒட்டுமொத்த தகவலையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஆபரேஷன் சிந்தூரை பற்றி? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது தற்போது, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.